உங்களுடைய மனசாட்சிப்படி கடந்த அறுபது ஆண்டு காலத்தில் இல்லாத வகையில் இந்தியா முழுவதும் ஒரு மத பதட்டத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை நீங்கள் சார்ந்திருக்கிற கட்சியின் மீது நான் சுமத்த விரும்புகிறேன். தங்கள் பதிலை அறிய விரும்புகிறேன்.
திரு ராதாகிருஷ்ணன்.
கடந்த ஐந்தாண்டு காலத்தில் மதக்கலவரங்களே இல்லாத பாரத தேசம் என்கின்ற புதிய வரலாறை மோடி அவர்கள் படைத்திருக்கிறார்கள்.
கடந்த ஐந்தாண்டு உத்தமர் மோடி ஆட்சியில் எந்த மத கலவரமும் நடக்கவில்லை என்று சொல்லும் கோவை பாஜக வேட்பாளர் CP Radhakrishnan கொஞ்சம் கூட வாய்கூசாமல் உங்களால் எப்படி இப்படி ஒரு பொய் சொல்ல முடிகிறது? இரண்டாயிரத்தி பதினைந்து, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி பதினேழு ஆண்டுகளில் மட்டும் இந்தியாவில் நடைபெற்ற மதக்கலவரங்கள் எவ்வளவு என்று உத்தமர் மோடி அரசே கொடுத்திருக்கும் புள்ளி விவரம். மூணு ஆண்டுகளில் மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு மதக்கலவரங்கள் நடைபெற்றிருக்கிறது. இக்கலவரங்களில் இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இதற்கு பெயர் என்ன மிஸ்டர் CP Radhakrishnan அவர்களே? இன்னும் எவ்வளவு காலம்தான் மக்களை ஏமாற்றப் போகிறீர்கள்? நீங்கள் போட்டியிடும் கோவை தொகுதியில் சசிகுமார் கொலையை பயன்படுத்தி உங்கள் தொண்டர்கள் செய்த பெரும் கலவரத்தையும் வசதியாக மறைத்து விட்டீர்களே. ஏன் காவல்துறையின் வாகனத்தை கூட நடு ரோட்டில் வைத்து எரித்தீர்களே, அதுவும் மறந்துவிட்டதா? வழியில் இருந்த கடைகளை அடித்து நொறுக்கி பீப் பிரியாணி அண்டாவையும் அள்ளிச் சென்றதை மறைக்க பார்க்கிறீர்களா? மூடியிருந்த செல்போன் கடைகள், பேக்கடைகளை அடித்து நொறுக்கி அதிலிருந்த பொருட்களை ஆட்டையை போட்டு அள்ளிச் சென்றதை மறக்கச் சொல்கிறீர்களா? இதுவரை ஏமாந்த நாங்கள் இனியும் ஏமாற மாட்டோம். இத்தேர்தலில் உங்களுக்கு இருக்கு ஓர் சிறப்பான சம்பவம் ஏப்ரல் பதினெட்டு அன்று.